ஏன்னா ஒரு பக்கம் அவருடைய மாமா ஏஆர் ரஹ்மான் bjp ஆட்சிக்கு எதிராக பல கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் gv Prakash அமித்ஷாவை சந்தித்து கை கொடுக்குறாரு. அப்போ பட வாய்ப்புகள்லாம் கூட இழந்திருக்கிறார். அவருக்கும் தனுஷுக்குமே நடுவில் பிரச்சனை ஏற்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, gv Prakash வந்து அமித்ஷாவை சந்திச்சாருங்கிற செய்தி அமித்ஷாவே ட்வீட் போட்டிருக்கிறார். இவங்க ஜிவி பிரகாஷும் அவரும் இருக்கிற ஸ்டில்ல அமித்ஷாவே அவர் ட்வீட்டில் போட்டிருக்கிறார். இப்போ நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஜிவி பிரகாஷுக்கு அகில இந்திய அளவில் ஒரு சினிமா பொறுப்பை கொடுக்குற மாதிரி இருக்காங்க போல இருக்கு. அவர் நேரடியாக அமித்ஷா வீட்டுக்கு வர சொல்லி எல்லாம் இன்வைட் பண்ணதா தகவல் இருக்குது. ஸோ அதனால் அப்படி போகிற போக பார்த்தா ஒருவேளை ஜிவி பிரகாஷே மயங்கி அடடா விஜய் வந்து செந்தில் பாலாஜி கைதுக்கெல்லாம் கருத்து சொல்லணுங்கிற அவசியம் அவருக்கு கிடையாது. இன்னொன்று நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சமூகத்தில் பல தீமைகள் அநியாயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து அப்படியே கொடையை பிடிச்சிட்டு அப்படியே பாதுகாப்பாக கொண்டு போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் விடுவாங்க. அந்த கொடையை பிடிச்சிட்டு அப்படியே கொண்டு வந்து கேரவானில் ஏற்றுவாங்க. இப்படி கையை நீட்டினா பட்டனை கட்டுவாங்க, இப்படி கையை நீட்டினா சாக்ஸை போட்டு விடுவாங்க. இது எல்லாம் சினிமாவில் நடக்கும், அரசியலில் நடக்காது. நீங்கள் அவங்கள தொண்டர்களை சந்தித்து தான் ஆகணும், வெயிலில் நின்று தான் ஆகணும். லிங்குசாமி வந்து யாருக்கும் கெடுதல் நினைக்காத ஒரு மனிதர், ரொம்ப இலகுவாக எல்லார்ட்டையும் பழகிறவர், ரொம்ப பண்பான ஒரு இயக்குனர் அவர். அவருக்கு இப்படி ஒன்று ஆயிடுச்சுன்னு எல்லாருமே கவலைப்பட்டாங்க. நியாயமாக கமலஹாசன் என்ன பண்ணியிருக்கணும்?
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சினிமா சார்ந்து உங்களிடம் கேட்க நிறைய இருக்குது சார், அது எல்லாருமே இப்போ கேட்குறோம். ஆனால் சினிமா அரசியல் ரெண்டையும் பிரிச்சுலாம் பார்க்க முடியாது. தமிழகத்துலேயுமே அரசியல் பரபரப்பு இருந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் விஜய் அவர்களும் அரசியலில் வர இருக்காரு. இதற்கு நடுவில் பாஜக அமித்ஷா தமிழகம் வந்தார். ஜிவி பிரகாஷ்குமாரை மீட் பண்ணார். அந்த சினிமா துறையை சார்ந்த ஒரு சிலரை மீட் பண்ணார். பெரிய பெரிய ஸ்டார்கள் இருக்கும்போது ஜிவி பிரகாஷை மீட் பண்ணதுக்கான காரணம் என்ன சார்?
அவர் அமித்ஷா வந்து டெல்லியிலேருந்து கிளம்பும்போது தமிழ்நாட்டில் ஜிவி பிரகாஷ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நான் மீட் பண்ண போகிறேன்லாம் சொல்லிட்டு வரல. அவர் அங்கே கிளம்பும்போது இங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள்ட்ட தமிழ் திரை உள்பட பல்வேறு துறை சார்ந்த முக்கியஸ்தர்களை நான் சந்திக்கணும்னு விரும்புகிறேன். என்னென்னா ஒம்பது ஆண்டுகால பாஜக ஆட்சியை பற்றி அவர்கள்ட்ட என்ன கருத்து இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு ஒன் ஹவர் டைம் ஒதுக்குறேன், நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுங்க அப்படிங்கும்போது ஒரு இருபத்தஞ்சு பேரை அவங்க ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதில் பல்வேறு தொழிலதிபர்கள், மருத்துவர்கள் பல பேர் இருக்காங்க. அதில் வந்து ஒரு நாலஞ்சு சினிமா பிரமுகர்கள், அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு gv prakash, எல்லாருக்கும் தெரிந்தவர். அப்புறம் ஆர்கே செல்வமணி, அப்புறம் டைரக்டர் ஏஆர் ராஜசேகர்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே சத்தியம்னு ஒரு படம் பண்ணவர். ஸோ அவர் அவர் வந்து அவர் எப்படி இதுக்குள்ளே வந்தார் அப்படின்னா, அவர் இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய மரியாதை கொடுக்குற விதத்தில் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறார். அது அவர் நினச்ச மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆண்டாண்டு காலத்துக்கு அவர்களுடைய வரலாறு நீங்கள் அழிக்கவே முடியாது. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பெரிய அளவில் பண்ணிகிட்ருக்கார். ஸோ அதனால் அவர் அப்படி வந்து பல பேர் ஐசரி கணேஷ், அபிராமி ராமநாதன் இவங்கெல்லாம் உள்ளே வந்திருக்கிறாங்க. அங்கே வந்து gv prakash பேசுனது என்னங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு பக்கம் அவருடைய மாமா ஏஆர் ரஹ்மான் bjp ஆட்சிக்கு எதிராக பல கருத்துக்களை முன் வச்சிட்ருக்கிறாரு. இந்த பக்கம் gv prakash அமித்ஷாவை சந்தித்து கை கொடுக்குறாரு. அப்போ எப்படி இந்த முரண்பாடு ஏற்பட்டுச்சுங்கிற கேள்வி எல்லாருக்குமே வந்துச்சு. நீங்கள் ரொம்ப தொடர்ந்து ஜிவி பிரகாஷை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவர் இந்த சமூகம் சார்ந்த விஷயங்களை அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பார், பயப்படவே மாட்டார். அவர் வந்து கருத்துக்களை ரொம்ப டேரிங்காக முன்வைக்கிற ஒரு மனிதர். அதுக்காக பட வாய்ப்புகள்லாம் கூட இழந்திருக்கிறார். அவருக்கும் தனுஷுக்குமே நடுவில் பிரச்சனை ஏற்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு விருது கொடுத்தாங்க, சினிமா விருது. அதில் வந்து முதல்ல அவங்க தேர்ந்தெடுத்தது வந்து சிறந்த நடிகருக்கு விஜயை தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம் விஜய் அவைலபிளாக இல்லை. இப்போ பொதுவாக இங்கே விருது கொடுக்குறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், யாரெல்லாம் நேரில் வந்து விருது வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. சிறந்த நடிகர் யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், யார் இங்கே மேடைக்கு வராங்களோ அவங்க தான் சிறந்த நடிகருங்கிற ஒரு கருத்து இருக்குது. ஸோ அப்போ விஜய் வர முடியாது அப்படின்னோடனே திடீர்னு அந்த விருதை தூக்கி தனுஷ்கிட்ட கொடுத்துட்டாங்க. இதை வந்து gv prakash ஒரு ட்விட்டாக போட்டார். அது எப்படி விஜய்க்கு நீங்கள் கொடுத்த இடத்துல தனுஷு கொடுப்பீங்க அப்படின்னோடனே தனுஷுக்கும் ஜிவி பிரகாஷுக்குமே பெரிய வாங்கல் வந்து அதற்கப்புறம் தனுஷ் படங்களில் ஜிவி பிரகாஷை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சுது. ஸோ அப்படிப்பட்ட தனுஷ் வந்து தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப பகிரங்கமாக டேரிங்காக சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போது அவர்கிட்ட ஒரு கருத்து கேட்டால் சரியாக இருக்குங்கிற ஒரு எண்ணம் கூட இருந்திருக்கலாம். இப்போ அவர் அங்கே சொன்னது என்னென்னா, தமிழ் மொழியை போராட்டங்கள்லாம் வந்து பிரதமர் பேசுகிறாரு, திருக்குறள்லாம் படிக்கிறாரு. ஆனால் இந்த மொழிக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுங்க, எங்களுடைய தமிழ் இனத்துக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு அவர் இங்கே பேசியிருக்கிறாரு. நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் gv prakash வந்து அமித்ஷாவை சந்திச்சாருங்கிற செய்தி அமித்ஷாவே ட்வீட் போட்டிருக்கிறார். இவங்க ஜிவி பிரகாஷும் அவரும் இருக்கிற ஸ்டில்ல அமித்ஷாவே அவர் ட்வீட்டில் போட்டிருக்கிறார். ஸோ இது வந்து இந்தியா முழுக்க பரவி பல பேர் கீழே போய் பயங்கரமாக ஜிவி பிரகாஷை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஜிவி பிரகாஷுக்கு பெரிய ஷாக்கெல்லாம் கொடுக்கல. ஏன்னா அவர் வந்து நம்ம கருத்தை சரியாக சொல்லிட்டோம், நம்ம வந்து bjp ஜால்ராலாம் அடிக்கலை, அப்போ நாம் எதுக்கு இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவர் அமைதியாகிட்டார். இப்போ நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஜிவி பிரகாஷுக்கு அகில இந்திய அளவில் ஒரு சினிமா பொறுப்பை கொடுக்குற மாதிரி இருக்காங்க போல இருக்குது. இப்போ எப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒரு வாரியம் இருக்கோ அது மாதிரி அகில இந்திய லெவலில் ஏதோ ஒன்று உருவாக்கி அதில் ஜிவி பிரகாஷை உட்கார வைக்கலாங்கிற ஒரு எண்ணம் அமித்ஷாவுக்கு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் நேரடியாக அமித்ஷா வீட்டுக்கு வர சொல்லி எல்லாம் இன்வைட் பண்ணதாக தகவல் இருக்குது. ஸோ அதனால் அப்படி போகிற போக பார்த்தா ஒருவேளை ஜிவி பிரகாஷே மயங்கி அடடா ஒரு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சரே நம்மளை இப்படி மதிக்கும் பொழுது நாம் இந்த கட்சியை மதித்தா என்னன்னு ஒரு எண்ணம் பின்னால் வந்துச்சுன்னா வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இதை ஏன் கேட்டேன்னா சார், ஆட்சி எப்படி இருந்ததுன்னு ஒரு சாதாரண மக்கள்கிட்ட இறங்கி அமைச்சர் கேட்டார்னா அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கலாம். ஆனால் அந்த சினிமா நடிகர்களை, சினிமா சார்ந்தவர்களை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது அங்கு இவர்களுடைய கட்சியை பிரபலப்படுத்துறதுக்காக தான் இருக்கும். பொதுவாகவே நடிகர்கள் எல்லாம் அரசியல் கட்சிக்கு வந்து பார்த்துருக்கீங்களா சார், அதன் காரணமாக இது அரசியல் கட்சிக்கு இவர்களை இழுப்பதற்கான யுக்தியாக இருக்குமா?
நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஜிவி பிரகாஷ் வந்தால் அவரோட சேர்ந்து ஒரு லட்சம் பேர் உள்ளே வந்து ஓட்டெல்லாம் போட்டுற போகிறதில்ல. குறைந்தபட்சம் ஒரு அந்த கட்சிக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும்ல. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு நிலவிட்டு இருக்கிற சூழ்நிலையில் ஜிவி பிரகாஷ் ஒரு நடுத்தரமான ஒரு மனிதர்னு எல்லா கருத்துக்களையும் நடுநிலையோடு முன்வைக்கிற ஒரு மனிதர், அவரே bjp க்கு போகிறாருன்னா அப்போ கட்சி கொஞ்சம் நல்ல கட்சியாக தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு ஒரு ஓட்டு வந்தால் கூட அவங்களுக்கு லாபம் தானே. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறது தான் அது. இன்னொன்று, சினிமாக்காரர்கள்ங்கும்போது மொத்த பார்வையும் அந்த இடத்துல குவியுங்கிறது அவங்களுக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அதனால் வலை வீசுகிறாங்க, மீன் சிக்கினாலும் சரி, நண்டு சிக்கினாலும் சரி, வெறும் கிளிஞ்சல் சிக்கினாலும் சரி.
ஓகே சார், இந்த பொதுவாகவே இந்த கடந்த காலங்களில் பார்க்கும்போது பழைய நடிகர்கள் எல்லாமே அரசியலுக்கு வந்து தோற்று காணாமல் போயிருக்காங்க. ராமராஜனை கூட எடுத்துக்கலாம் சார். நிறைய பேர் அரசியலுக்காக வர்றாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்க. ஆனால் விஜய் இந்த நேரத்தில் அரசியலுக்கு வர இருக்காரு. ஆனால் அரசியல் சார்ந்து எந்த ஒரு கருத்துமே சொல்லாமலே இருக்காரு. சமீப நாட்களில் மாணவர்களை மீட் பண்ணுறாரு. அமித்ஷா வருகை, தமிழகத்தில் அரசியல் நிறைய நடந்துகிட்டு இருக்குல்ல சார். ஏன்னா பாஜக அத்துமீறுறாங்க, மனித உரிமையை மீறிட்டாங்க அந்த கைது நடவடிக்கையில் அப்படிலாம் சொல்கிறாங்க.
ம்
விஜய் மௌனம் காக்கிறாரே சார், என்ன காரணம்?
விஜய் வந்து செந்தில் பாலாஜி கைதுக்கெல்லாம் கருத்து சொல்லணுங்கிற அவசியம் அவருக்கு கிடையாது. இன்னொன்று, இன்னும் அவர் அரசியலுக்கு வரலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சமூகத்தில் பல தீமைகள் அநியாயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் நிச்சயமாக குரல் கொடுத்துருக்கணும். அப்போ நீங்கள் அரசியலுக்கு வரும்பொழுது எனக்காக இதெல்லாம் பேசினார் விஜய், இன்றைக்கி அவர் வரும்போது நான் மனதார வரவேற்கிறேங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம ஜிவி பிரகாஷை ஏன் நம்ம வந்து ஒரு bjp க்கு போகிறாருன்னு கேள்விப்படும் பொழுதே போயிட்டு தான் போகட்டுமேங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கோம்னா, அவர் வந்து நமக்காக பல முறை குரல் கொடுத்துருக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு அரசியல் வரவுங்கிறது இருந்துட்டு போகட்டுமேங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குது. அப்போ விஜய் நமக்காக குரல் கொடுத்துருந்தா வாங்க தலைவன் பல பேர் வந்து இங்கே முன்னாடி நின்று கூப்பிட்டுருப்பாங்க. அதை வந்து விஜய் மிஸ் பண்ணிட்டாருங்கிறது என்னுடைய கருத்து. இன்னொன்று, ஒருத்தர் அரசியலுக்கு வந்து தான் நமக்காக பேசணுங்கிறது கிடையாது. அப்போ நீங்கள் வந்து எப்போ உங்கள் மனதில் நம்ம அரசியலுக்கு வரணுங்கிற எண்ணம் இருக்கோ அப்போலேருந்து நீங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கணும். இன்னொன்று, படங்களில் நீங்கள் வந்து அழுத்தமாக கருத்துக்களை சொல்லியிருக்கணும். அது எல்லாமே மிஸ் பண்ணிட்டு திடீர்னு வராரு. எல்லாத்துக்கும் காரணம் இன்றைக்கி அவருக்கு இருக்கிற புகழ். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சுருக்கிறாரு. குஞ்சு குழுவான்லேருந்து அவருக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் நமக்கு வந்து கணிசமாக இத்தனை ஓட்டுகள் வருங்கிற ஒரு கணக்கு அவருக்கு இருந்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அவருடைய பார்வை அரசியல் பக்கம் வருது. அதனுடைய முன்னோட்டமாக தான் இந்த மாணவர்களை சந்திக்கிறாரு, உங்களுக்கு பண முடிப்பு கொடுக்குறாரு, சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. ஒரு பக்கம் மாணவர்களை சந்திக்கிறது முழுக்க முழுக்க ஆரோக்கியமான விஷயம். அதில் நம்ம அரசியல் பார்வையை அதை பார்க்கக்கூடாது. ஒரு தனிப்பட்ட லாபமாக இருந்தால் கூட அதை நம்ம அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மாணவர்களை யாரெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்களோ அவங்க யாராக இருந்தாலும் அவங்களை வாழ்த்துவது நம்முடைய பண்பு, கடமை. அதை வந்து நம்ம விஜய் சொல்கிறோம், செய்கிறோம். ஆனால் இதை தாண்டி அவர் வேறு ஏதாவது அரசியல் விஷயங்களை முன்னெடுக்கும்போது அதை நம்ம பகுத்தறிந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலையும் இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் பல கருத்துக்கள் விஜய் மீது இருந்தாலும் அரசியலில் அவர் வந்து ஜெயிச்சிருவாரா, அவரால் முடியுமா அப்படிங்கிற எண்ணமும் கூடவே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அரசியலுங்கிறது எவ்வளவு பெரிய போராட்டம் நிறைந்ததுங்கிறத இந்த செந்தில் பாலாஜி விஷயத்தில் அவர் இந்நேரம் புரிஞ்சிருக்கலாம். ஏன்னா தனிப்பட்ட முறையில் அமலாக்கத்துறை ரைடு, ஐடி ரைடெலாம் அவர் பார்த்தவர் தான். நீங்கள் எப்படி நெய்வேலியில் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மனுஷனை பாதியிலேயே கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் அவருடைய செல்ஃபோன்லாம் பிடுங்கிட்டு சென்னை வரைக்கும் கொண்டு வந்து ஒரு சின்ன இம்சையை கொடுத்தாங்களோ அதெல்லாம் அவர் பார்த்தவர் தான். ஆனால் அரசியலுக்கு வரும்பொழுது ஒருவேளை அவர் bjp க்கு இணக்கமாக இல்லாத சூழ்நிலை வந்ததுன்னா இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை அவர் சந்திக்க வேண்டியிருக்குங்கிறதெல்லாம் அவர் புரிஞ்சிருப்பார் இந்நேரம்.
சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது சூழ்நிலை எப்படி நிலவுதுன்னு தெரியுது. இந்த சூழ்நிலையில தான் விஜய் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்கிறாரு. அப்போ பேக் போனில் bjp யோட சப்போர்ட் இருக்கனால தான் விஜய் அரசியலுக்கு வர்றாரு அப்படிங்கிற ஒரு
விஜய் அரசியலுக்கு வரணும்னு ஒரு நாளும் சொல்லலை, நம்மளா யூகிக்கிறது தான்.
யூகிக்கிறோம்.
ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் இவர் அரசியலுக்கு வந்துடுவாரோங்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கு வராமல் போனால் கூட நீங்கள் சொன்னீங்களேன்னு நம்ம கேட்க முடியாது, ஏன்னா அவர் சொல்லலை இல்லையா? அப்போ ஆனால் ஒரு ஒரு கருத்து இருக்குது. என்னென்னா, இப்போ bjp க்கு யார் தோளிலாவது சவாரி பண்ணாதான் இங்கே ஒரு சீட்டு ரெண்டு சீட்டாவது வாங்க முடியுங்கிற நிலைமையில் இருக்காங்க. இன்னொன்று, பார்லிமெண்ட் தேர்தல் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இங்கே தென்னிந்தியாவில் வந்து பல இடங்களில் அவங்க தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படியாவது எம்பிக்களை நீங்கள் குவிச்சாதான் நாளைக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு தொங்கு பார்லிமெண்ட் வந்ததுன்னா அவங்க சமாளித்து நிற்க முடியும். அப்போ ஒவ்வொரு சீட்டும் அவங்களுக்கு முக்கியமானதாக இருக்குது. இந்த நேரத்தில் அதிமுக மாதிரியான ஒரு வலுவான கட்சியை அவங்க எதிர்ப்பதுங்கிறது நமக்கே டவுட் வருது. எப்படி நீங்கள் இந்த வேலையை செய்கிறீங்க? ஏன்னா அண்ணாமலை வந்து அமித்ஷாவுடைய கட்டளை இல்லாமல் பேச முடியாது, அல்லது அமித்ஷாவுடைய நாலேஜ் இல்லாமலும் அண்ணாமலை அப்படி பேச முடியாது. ஒரு ஜெயலலிதா அம்மா சொல்கிறாரு, அதிமுகவில் வந்து முன்னாள் அமைச்சர்களுடைய ஊழல் பட்டியலை நான் வெளியிடுவேன்னு சொல்கிறாரு, இந்த பக்கம் திமுகவுடைய இதை வெளியிடுறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பெரும் கட்சிகளை ஒரு சாதாரண bjp மத்தியில் பெரிய கட்சியாக இருந்துட்டு போட்டோம், ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அவங்க ஒரு சாதாரண கட்சி தான். அவங்க எதிர்க்கிறாங்கன்னா ஏதோ ஒரு பலம் எங்கள் பின்னாடி இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த பலம் யாருங்கிற கேள்வி நமக்கு இருக்குது. அது விஜயாக இருக்குமோங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது.
அந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது சார். அது காலம் சற்று இன்னும் கொஞ்சம் கூடிய விரைவிலே பதில் சொல்லிடும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்,
இப்போ விஜயோட அரசியல் இதெல்லாம் பேசும்போது நான் கமலஹாசனை இந்த இடத்துல பேசியாகணும் சார். இப்போ கடந்த தேர்தலின் பொழுது கமலஹாசன் அவர்கள் வருவார், கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும் அப்படிலாம் நினச்சாரு.
நடப்புல இருக்கக்கூடிய ஆட்சியை விமர்சிச்சிருந்தாரு. ஆனால் அதற்கு பிறகு காலப்போக்கில் எல்லாம் மாறி போச்சு. இதற்கு அவர் திரைத்துறையிலே இருந்திருக்கலாமே, எதுக்கு அரசியலுக்கு வந்து ஒரு சீட்டுக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த அடையாளத்தையுமே கமலஹாசன் வந்து அடமானம் வச்சுட்டார் அப்படின்னு அவரது ரசிகர்களே விமர்சனம் பண்றாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆனால் அவர் கட்சிக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவரோடு இருந்த பல பேர் சொன்ன விஷயம் எனக்கு இப்பவும் ஞாபகத்தில் இருக்குது. கமலஹாசனுடைய ஸ்டைலுக்கு அல்லது அவருடைய மனநிலைக்கு அரசியலுங்கிறது ஒத்து வராது, அவர் வந்து இதுக்குள்ளே வந்திருக்கவே கூடாதுன்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க. அவருக்கு என்னென்னா, நாம் வந்து ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு பெரிய புரட்சியை இங்கே உருவாக்கிடுவோம். ஒரு பக்கம் ரஜினி வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு இருக்காரு, அவர் வரமாட்டாருங்கிறத அவர் ஏதோ யூகிச்சிருப்பார் போல இருக்கு. அப்போ வர்ற வர்றேன்னு சொன்ன ரஜினி கடைசி நேரத்தில் வராமல் போகும்பொழுது அந்த மொத்த கூட்டமும் நமக்கு ஆதரவாக இருக்கும்னு அவர் நினச்சிருக்கலாம். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து கட்சி ஆரம்பித்தார். அவர் மாநாடு திருச்சியில் நடத்தும்போது கூட ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருந்துச்சு. ஆனால் போக போக கமலஹாசனுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப மோசமாக போய், ஏன்னா ஒரு மிகப்பெரிய சினிமா நடிகர் சினிமாவில் இருக்கிற மாதிரியே அரசியல்லையும் இருந்துட முடியாது. சுற்றி வேர்வை நாற்று அடிக்கும், ஒரு ஆயிரம் பேர் வந்து நிற்பான், நீங்கள் ஆயிரம் பேரையும் மீட் பண்ணணும். ஆனால் சினிமாங்கிறது அப்படி கிடையாது. நீங்கள் கேரவானில் சொகுசாக ஏசியில் உட்காந்துருக்கலாம், வெளியில் கதவை தட்டாமல் ஒருத்தனும் உள்ளே வந்துட முடியாது. நீங்கள் வந்து அப்படியே கொடையை பிடிச்சிட்டு அப்படியே பாதுகாப்பாக கொண்டு போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் விடுவாங்க. அந்த கொடையை பிடிச்சிட்டு அப்படியே கொண்டு வந்து கேரவானில் ஏற்றுவாங்க. இப்படி கையை நீட்டினா பட்டனை கட்டுவாங்க, இப்படி கையை நீட்டினா சாக்ஸை போட்டு விடுவாங்க. இது எல்லாம் சினிமாவில் நடக்கும், அரசியலில் நடக்காது. நீங்கள் அவங்கள தொண்டர்களை சந்தித்து தான் ஆகணும், வெயிலில் நின்று தான் ஆகணும். ஓப்பனான ஜீப்பில் நீங்கள் கொட்டுற கொட்டுற மழையில் நீங்கள் வந்து
அதை தாண்டி போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும்.
ஓ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இதையெல்லாம் தாண்டி நீங்கள் போராடினாலும் மக்கள் உங்களை அங்கீகரிக்கணும். இதெல்லாம் அவருக்கு நடக்காமல் போச்சு. அது ஒரு பெரிய இது. அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு ஓட்டு வரலை. அவர் நீங்கள் கோவையில் அவர் நிற்கும்போது கூட பெரிய போராட்டம், அவர் ஜெயிச்சிட்டாரா ஜெயிச்சிட்டாராங்கிற மாதிரியே கேட்டுக்கிட்டு கடைசியில் அந்தம்மா ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் முன் வைத்த காலை பின் வைக்க முடியாது, அது ஒரு பெரிய அசிங்கம். கட்சின்னு வந்தாச்சு, கட்சியிலேருந்து பல பேர் வெளியேறினாங்க, அதுவே பெரிய பின்னடைவு அவருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் எதிர்காலத்தில் கூட்டணி மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு ஒன்று ரெண்டு சீட்டுகள் வந்து அப்படியே மெல்ல ஓட்டிகிட்டு இருக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது இவங்கெல்லாம் நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வரணும், நான் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களே, முதல்ல அவங்க திரைத்துறையில் நல்லது செய்கிறாங்களா? இப்போ ஏன்னா ஒரு சில திரைப்படங்களை எடுத்தோட ப்ரொடியூசர் இல்லை நடித்த நடிகர்களுக்கெல்லாம் உதவி தேவை, மரணம் அடைஞ்சிட்டாங்க, ஒரு இறுதி சடங்கு செய்யக்கூட பணம் இல்லை. இப்போ கூட டி இமான் யாருக்கோ ஒருத்தருக்கு அது மாதிரி செஞ்சேன் சார், இறுதி சடங்கு செலவெல்லாம் அவரே பண்ணியிருந்தார் கேள்விப்பட்டோம் சார்.
ம் ம்
இதை முதல்ல நடிகர்கள் பண்ணுறாங்களா அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி? அங்கே திரைத்துறையில் இவங்க நல்லா பார்த்துக்கிறாங்களா ஃபஸ்ட்டு?
கமலஹாசன் விஷயத்துக்கே நம்ம வருவோமே. இப்போ கமலஹாசன் வந்து ஒரு புரியாத புதிருங்கிறத இதன் மூலமே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க நான் சொல்கிறத வச்சு. இப்போ கமல்கிட்ட வந்து கிளாமர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பிஆர் இருந்தார். அவர் தான் வந்து ஆரம்ப காலத்தில் கமலோடு ட்ராவல் பண்ணவர். அவர் வந்து இறந்த பிறகு கிளாமர் கிருஷ்ணமூர்த்திக்கு அதுவரை கொடுத்துருந்த சம்பளத்தை அவங்க குடும்பத்துக்கு அவர் கொடுத்தாரு. நடுவில் கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி ஒர்க் பண்ணும் பொழுதே அவர் வந்து கொஞ்சம் வயதாயிருச்சு, அவரால் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சோடனே நிகில் முருகன் வேற ஒரு பிஆர்ஓ கொண்டு வர்றார். அப்போ கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி சார் நீங்கள் வீட்டுக்கு போயிருங்கன்னு சொல்லாமல், சார் நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு மாதா மாதம் அவருடைய சம்பளத் தொகையை ரெகுலராக அனுப்பிச்சிடுவார் அவருக்கு. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு மனிதாபிமானம் காட்டுவதுங்கிறத தான் நான் சொல்ல வரேன். இது ஒரு பெரிய விஷயமா, கூட வேலை செய்கிறவங்களுக்கு தன்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்கறது பெரிய விஷயமாங்கிறது இல்லை, கொஞ்சம் நுணுக்கமாக கவனிக்கிறதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதற்கப்புறம் கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி இறந்த பிறகும் அந்த குடும்பத்துக்கு அவர் தொடர்ந்து ஒரு பென்ஷன் மாதிரி ஒரு தொகையை இன்றளவும் கொடுத்துட்ருக்காரு. அது ஒரு விஷயம். இப்போதைக்கு அவருடைய பிஆர்ஓ டைமண்ட் பாபு, அவருக்கு வந்து சமீபத்தில் உடம்பு சரியில்லாமல் போய் இந்த கால்லாம் ரொம்ப வீங்கி போயிடுச்சு. ஒரு கால் நடக்கிறதே கொஞ்சம் சிரமப்பட்டு நடந்து வர்ற அளவுக்கு சூழ்நிலை. ஆனாலும் அவர் அந்த அவருடைய பணியை நிறுத்தாமல் தொடர்ந்து கமலுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ ஒரு முறை கமல் ஆஃபீஸ்க்கு வரும்போது, என்ன இப்படி கால் இப்படி வீங்கியிருக்கு, நீங்கள் வந்து கவனிக்காமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல உட்காருங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு ராமச்சந்திராவுக்கு ஃபோன் அடிச்சிட்டார். காலேஜ் ரா ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு அடித்து, இந்த மாதிரி டைமண்ட் பாபு நான் அனுப்புகிறேன், ஃபுல்லாக நீங்கள் வந்து அவரை அட்மிட் பண்ணி முழு சிகிச்சை கொடுத்து வீட்டுக்கு அனுப்புங்க, பில்லை எனக்கு அனுப்பிடுங்கன்ட்டார். அதே மாதிரி அவரை வந்து அட்மிட் பண்ணி ஒரு பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்து ரொம்ப பக்காவாக அவரை ரெடி பண்ணி அனுப்புனாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கிறவர். அவர் வந்து காலை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. பார்த்தா கூட என்னப்பா கால் இப்படி வீங்கியிருக்கு, கொஞ்சம் ஏதாவது அமிர்த எண்ணெய் தடவு அப்படின்ட்டு அவர் வேலையை பார்க்க போயிருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டு அதை ஒன்று பண்ணுறாரு. இது ஒரு பக்கம் கமலை நாம் வியக்கிறோம். ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்பே சிவம்னு கமலை வச்சு ஒரு படம் பண்ணார். இல்லை லட்சுமி மேக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு மூன்று தயாரிப்பாளர்கள், அவங்க தான் வந்து பல படங்கள் தமிழில் பண்ணியிருக்காங்க. அதில் கமலஹாசனை வச்சு பண்ண படம். இந்த படம் வந்து மிகப்பெரிய டிசாஸ்டர். அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பொருள் இழப்பு அந்த படம் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதையும் அவங்க சமாளித்தாங்க. அதை அப்படி சமாளித்து ஓட்டிட்டாங்க. இப்போ சமீபத்தில் அதில் ஒரு தயாரிப்பாளரான சுவாமிநாதன் வந்து இறந்தார். அவருடைய பையன் வந்து சினிமாவில் நடிச்சிட்ருக்காரு. நினச்சிருந்தா கமல் வந்து தன்னுடைய படத்தில் அந்த பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். குறைந்தபட்சம் அவங்க வீட்டுக்கு போய் அடடா என்னை வைத்து படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளர் இறந்துட்டாரேன்னு வீட்டில் போய் இரங்கல் தெரிவித்திருக்கலாம். அது எதுவுமே செய்யலை. சரி, ஓகே, அது போகட்டும். முரளிதரன் அதே நிறுவனத்தில் தயாரிப்பாளர், இன்னொரு தயாரிப்பாளர், அவரும் இப்போ சமீபத்தில் இறந்தார். அவர் வந்து ஃபிலிம் சேம்பர் தலைவராக இருந்திருக்கிறாரு, தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்திருக்கிறாரு, தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான தயாரிப்பாளர் அவர். அவர் இறந்த பிறகு கூட அவர் வீட்டுக்கெல்லாம் கமல் போகவே இல்லை. ஸோ இந்த முரண்பாடை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. அப்போ இவங்க நாளைக்கு அரசியலுக்கு வந்து இங்கே என்ன பண்ணிடுவாங்கங்கிறது, ஒரு தன்னை சுற்றி இருப்பவர்களையே நீங்கள் வந்து கண்டுக்கல, உங்களால் நஷ்டமான. இன்னும் கூட இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லலாம். லிங்குசாமி லிங்குசாமி சமீபத்தில் செக் மோசடி வழக்கு அது இதுன்னு சொல்லி சிறை தண்டனை வரைக்கும் அவருக்கு தீர்ப்பாச்சு. அப்போ இண்டஸ்ட்ரியை மொத்த பேரும் வந்து கண்கலங்காத குறை தான். ஏன்னா லிங்குசாமி வந்து யாருக்கும் கெடுதல் நினைக்காத ஒரு மனிதர், ரொம்ப இலகுவாக எல்லார்ட்டையும் பழகிறவர், ரொம்ப பண்பான ஒரு இயக்குனர் அவர். அவருக்கு இப்படி ஒன்று ஆயிடுச்சுன்னு எல்லாருமே கவலைப்பட்டாங்க. நியாயமாக கமலஹாசன் என்ன பண்ணியிருக்கணும், சார் என்னை வச்சு ஒரு படம் நீங்கள் தயாரிச்சிங்க, அந்த படம் மிகப்பெரிய டிசாஸ்டரு, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய சிக்கல், நாளைக்கே நான் டேட்டு தரேன், நீங்கள் ஒரு படம் பண்ணுங்கள், நீங்கள் டைரக்ட் பண்ண வேணாம், நீங்கள் டைரக்ட் பண்ணால் இப்போ நீங்கள் ட்ரெண்டிங்கில் இல்லைன்னு கருதலாம். அல்லது லிங்குசாமி இன்றைக்கும் ஒரு பிரமாதமான டைரக்டர் தான், ஒரு டைரக்டர் வெற்றி தோல்வி கொடுக்கறதுங்கிறதெல்லாம் வேறு. ஆனால் நான் டேட்டு தரேன், ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டைரக்டர் வச்சு நீங்கள் எடுங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனாவது கொடுத்துருக்கலாம்ல, அதுவும் கொடுக்கலையே. ஸோ அப்போ இவர்களை நம்ம என்னவாக நினைப்பதுங்கிறது ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. இவங்க அரசியலுக்கு வந்து நாளைக்கு தெளிவான ஒரு முடிவை எடுத்துருவாங்களாங்கிறதெல்லாம் சந்தேகமாக இருக்குது.
அதாவது நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கே ஒரு உதவி செய்ய மனநிலை இல்லாதவர்கள் எப்படி மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது சார்.
அதுதான். ஆமாம்,
அப்போ யார் தான் சார் சினிமாவில் உண்மையாலுமே நன்றி மறவாமல் இது போன்ற வாய்ப்புகள் தரதா இருக்கட்டும், இந்த அப்படி ஒரு லாஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து ஒரு டேட்டு தரதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணக்கூடிய நடிகர் யாராவது ஏதாவது சம்பவம் இருக்கா?
இல்லை அப்படி எனக்கு தெரிந்து யாருமே கிடையாது. சினிமாங்கிறது எப்போவுமே மிகுந்த சுயநலம் வாய்ந்தது சினிமா. அரசியலும் கிட்டத்தட்ட அப்படி தான். பட் கண் துடைப்புக்காக ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம இங்கே செஞ்சுருப்பாங்களே தவிர ரொம்ப ரொம்ப சுயநலம் மிக்கவர்கள் நிறைந்த ஒரு இதுதான் தமிழ்.
இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.